வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு கேட்குறாங்க. வாழ்க்கையை எப்படி ஆரம்பிக்கணும் தெரியுமா? அவர் முடித்ததில் துவங்க வேண்டும். விவேகானந்தர் சொன்னார், உண்மையை உண்மையா தேடுன்னு. இயேசு சொன்னார், I am the truth. சிருஷ்டிகராய் இருந்தவர் நம்மோடு சிநேகம் கொள்ளும்படி இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். மனுஷன் பாவம் செய்யாட்டா கூட இயேசு இந்த பூமிக்கு வந்திருப்பார். சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். யார் துரத்துவா? Pastor, pastor, pastor. No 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 no. நீங்க தான் துரத்துவீங்க. இன்னிலிருந்து வியாதியா இருக்கவங்க மேல நீங்க கை வைக்கணும். பிசாசு பிடிச்சவங்களுக்கு பிசாசை துரத்தணும். இதெல்லாம் உங்களை துரத்தி நீங்க ஓடிட்டு இருக்கிற வாழ்க்கை இல்ல. இதையெல்லாம் நீங்க விரட்டணும். உன்னை வந்து காக்க மட்டும் நான் இல்ல, உன்னை வச்சு தாக்கவும் நான் அழைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். கடவுள் தன்னுடைய நீதியை பாவியான மனுஷனுக்கு பரிசாக கொடுக்கிறார். அதுதான் சுவிசேஷம். இந்த சப்ஸ்டிடியூட் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றோம் இல்லையா? பதிலாக ஒரு ஆளை வைத்தல். ஆதாம் ஒரு ஆட்டத்தை இறங்குனா தோத்து போயிட்டான், அதனால நம்ம நம்ம டீம் தோத்து போயிடுச்சு. இயேசு பேட்டை வாங்கிட்டு இறங்குனா இருப்பாருங்க, அடி என்ன அடிச்சாரா, இப்ப நம்ம மறுவர்க்க டீமை மறுபடியும் ஜெயிக்கிற டீமா மாத்திட்டாரு, வின்னிங் டீமா மாத்திட்டாரு. சண்டை போட்டது இயேசு, கப்பையும் பரிசையும் அனுபவிக்கிறது நாம. அவர் conqueror, you are more than a conqueror. ஆடாம ஜெயிச்சோமடா. ரட்சிப்பு என்பது இலவசமான ஈவு. சில நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நீ அதை இழந்துருவ அப்படிங்காங்க. நான் சொல்றேன், இழக்க முடியாது. ஏன் தெரியுமா? நான் கிரியையினால் பெற்றால் தான் என் கிரியையினால் இழக்க முடியும். நான் கிருபையினால் பெற்றிருக்கிறபடியினால் என்னால் அதை இழக்கவே முடியாது. It's a free gift of God. அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகளாய் இருக்கிறது. இந்த கிருபைங்கிறதுல இன்னொரு தேவனை பற்றி ஒரு புதிய பரிமாணத்தை நீங்க பார்க்கலாம். அது என்னன்னா, the sovereignty of God, கடவுளின் ஏகாதிபத்தியம். இவனை ஏன் பிளஸ் பண்ணீங்க? ஏன் இஷ்டம். லேட்டா தானே வந்தான், இவனுக்கு ஏன் இம்புட்டு சம்பளம்? அது ஏன் இஷ்டம். சாவர்னிட்டி ஆஃப் காடை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, கடவுள் சொல்றாரு ஏன் இஷ்டம், அதான் விஷயம், வேற எதுவுமே கிடையாது. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர். ஏன்னா நான் பிடிக்கல, அவர் பிடிச்சிருக்கிறாரு. ஆடு மெய்ப்பனை கண்டுபிடிக்கலங்க, மெய்ப்பன் தான் ஆட்டை கண்டுபிடிச்சான். சத்துருவின் சகல வல்லமை. அப்ப சத்துருக்கிட்ட என்ன இருக்கு? அவங்கிட்ட வல்லமை இருக்கு, உனக்கு அதிகாரம். அப்ப சத்துருக்கிட்ட இருந்து கூட அதை புடுங்கல பாருங்களேன். உங்ககிட்ட இருந்து புடுங்கிடுவாருன்னு சொல்றாங்களே, கடவுள் பாருங்க பிசாசுக்கே நீதி உள்ளவரா இருக்கிறார்.
மோசே விசுவாசித்தான், மோசே விசுவாசித்தான் பைபிள்ல போட்டிருக்க நிறைய இடங்கள் போய் படிச்சு பார்த்தா அந்த சம்பவங்கள் எல்லாமே இந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி தான் அவனே விசுவாசித்திருக்கான். அதுக்கப்புறம் மோசே விசுவாசித்தான்னு ஒரு வசனம் கூட இல்லை. டேய், உங்களை கூட்டிட்டு போனே கடையில என்னையே போக விடாம பண்ணிட்டீங்களேடா. அதைத்தான் இயேசு சொன்னார், நீங்களும் உள்ள போக மாட்டீங்க, போறவனையும் விட மாட்டீங்க. ஆனா நீ நல்லா பாரு, பாவிகளும் வேசிகளும் திருடர்களும் கொலைபாதகர்களும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்ப கடவுளுடைய தயவு ஒருத்தங்க மேல வர வர அவங்க எப்படி வாழ்வாங்க? உங்களை செல்வமா வாழ வைக்கும். இப்ப இதுக்கு ஒரு வீடியோ போடுவாங்க பாருங்க, பாருங்க பிரதர், பைபிள்ல கையில பைபிள் வைக்காம பணக்கட்டுகளை வைத்து பாலசேகர் பேசிக் கொண்டிருக்கிறார். போடுங்கடா போடுங்கடா ஏ போடுங்கடா, நான் அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன்.